Cloud computing மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக Ekas cloud one to one மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஐநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கிற பாம்பனுடைய பாலத்தை இன்று திறந்து வைத்திருக்காரு இந்திய பிரதமர் ஐயா மோடி அவர்கள். கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு ஆண்டுகள் பழமையான ஒரு ரயில்வே பாலம். இந்தியாவில் ஒரு நூறு பாலத்தை எடுத்தா அதுல பாம்பன் பாலத்தை முதல்ல வைக்கலாம். பாலங்கள் நிறைய பாலங்கள் இருக்கு. உயரமான பாலங்கள் இருக்கு, தொங்கு பாலங்கள் இருக்கு, கயிறு பாலங்கள் இருக்கு, கொல்கத்தாவுடைய பாலங்களை சொல்லுவாங்க. குஜராத்தில் இப்போ நவீன முறையில் பாலங்கள் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் மற்ற பாலங்களுடைய அழகை ரசிக்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் பாம்பன் பாலத்தில் ரயிலில் பயணப்பட்டவங்களுக்கு பாம்பன் பாலத்தை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சாலை பாலம் ஒன்று இருக்குது, அந்த வாகனங்கள் செல்லக்கூடிய பேருந்துகள் செல்லக்கூடிய ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தில் நின்று அந்த கடலையும் பாம்பன் பாலத்தையும் பார்த்தவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், எவ்வளோ பெரிய பேர் அழகுன்னு. பாலத்தில் இருந்துக்கிட்டு கடல் ரசிக்கிறது ஒரு அழகுன்னா, அந்த பாலத்தில் இருந்துக்கிட்டு இன்னொரு பாலத்தை ரசிக்கிறது அவ்வளோ அழகு. கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கணக்கான செல்ஃபிகள் அந்த பாலத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாலம் தான் இப்பொழுது பயனற்று போய் புதிய பாலம் உருவாக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த பாலத்திற்கான பணிகளை தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டு கழித்து இந்த பாலத்துடைய பணிகள் கடந்த மாதம் வந்து முடிவுக்கு வந்தது. இப்பொழுது இலங்கைக்கு அஃபிஷியலாக போயிட்டு வந்த பிரதமர் அந்த வழியாக வந்து இன்னைக்கு ராம நவமி, ராமேஸ்வரம், ராமநாதபுரம், அது மட்டும் இல்லாமல் ராமர் பாலத்தை வர்ற வழியில் தரிசிட்டு, அவருடைய மொழியில் அது ராமர் பாலமா ராமர் பாலம் இல்லைங்கிறத தாண்டி அவர் மொழியில் ராமர் பாலத்தை தரிசிட்டு அப்படியே வந்து இந்த பாம்பன் பாலத்தை திறந்து வச்சிருக்காரு. இந்த பாம்பன் பாலத்துடைய வரலாற்றை படிக்கிற பொழுது இந்த பாம்பன் பாலம் நூற்றி பதினோரு வருஷம் ஒரு பாலம் தாங்கி நின்றுருக்கு பாருங்க. அப்போ இந்த பாலம் நூற்றி பதினோரு வருஷம் அப்படி இருந்துச்சானா இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல இந்த பாலம் முதன் முதலாக கட்டப்படுது. சென்னை எழும்பூர்ல டிக்கெட் எடுத்தா நேரா கொழும்பு வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற அந்த பயணத்தின் அடிப்படையில் தான் இந்த பாலம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. சென்னை எழும்பூர்ல ஒருத்தர் தொடர்வண்டியில் டிக்கெட் எடுக்கிறாருன்னா அவர் நேராக போயிட்டு எங்க இறங்குவார்? ராமேஸ்வரத்தில் இறங்குவார். ராமேஸ்வரத்தில் இறங்கி அங்கிருந்து கடல் பயணமாக அந்த டிக்கெட்டை பயன்படுத்தியே கடல் மார்க்கமாக அவர் கொழும்பு போய் சேர முடியும். அன்னைக்கு கொழும்புக்கும் தமிழ்நாட்டுக்கும் அதிகமான வர்த்தக தொடர்புகள் இருந்துச்சு. நிறைய பேர் அங்கே வேலைக்கு போயிட்டு வந்தாங்க, தேயிலைத்துறை தொழிலாளர் இருந்தாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் இந்த பாலம் உருவாக்கப்படுது. வெள்ளைக்காரர்கள் இந்த பாலத்தை உருவாக்க மிக முக்கியமான காரணம், ராமேஸ்வரத்தில் இருந்து, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து இந்திய நிலப்பரப்பிலிருந்து கொழும்புவிற்கு, தலைமன்னாருக்கு வர்த்தக தொடர்பு வர்த்தக கப்பலை உருவாக்கணும், வர்த்தக கப்பலை விடணுங்கிறதுக்காகத்தான் இந்த பாலத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்போ இந்த பாலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று காலகட்டத்திலேயே, தொழில்நுட்பம் வளராத காலகட்டத்திலேயே செர்சல் அப்படிங்கிற ஒரு பொறியாளர், அந்த பொறியாளர் தான் இந்த ஒட்டுமொத்தமான பாலத்தையும் வடிவமைக்கிறாரு. தரை மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தோரு அடி பழைய பாலம், கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஒரு பாலத்தை முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்ட அந்த பாலத்தினுடைய வடிவமைப்பு என்பது ஒரு, அந்த பாலத்தில் வந்து ரயில் போகும்போது பாலம் வந்து இப்படி இருக்கும். ரயில் போய் முடிஞ்ச உடனே கப்பல் போகுதுங்கன்னா அந்த பாலம் வந்து அப்படியே திறக்கும். இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பம் வேறு, அன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பம் வேறு. அன்னைக்கு முழுக்க முழுக்க மனிதர்களை பயன்படுத்தி இந்த பாலம் வந்து உருவாக்கப்பட்டது. அதே போல் அந்த பாலத்தை திறக்கணும் மூணுன்னா முழுக்க முழுக்க மேன் ஹேண்ட்லிங் தான். கிட்டத்தட்ட நானூறு டன் எடை கொண்ட ஒரு பாலமாக அந்த பாலம் இரும்பால் செய்யப்பட்ட பாலமாக இருந்தது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய புயல், ஒட்டுமொத்தமான ராமேஸ்வரத்தையும் புரட்டி போட்ட புயல். இந்த பாலத்தில் இருக்கக்கூடிய இந்த ரயில் வந்து தனுஷ்கோடி வரைக்கும் போச்சு. தனுஷ்கோடியில் ஒரு ரயில் நிலையம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஏற்பட்ட புயல்ல தனுஷ்கோடி கடலுக்குள்ள கிட்டத்தட்ட மூழ்கிருச்சு. ரயில் நிலையம் சூறையாடப்பட்டுருச்சு வந்த சூறாவளினால. அந்த புயல்ல கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு பாம்பன் பாலம் சிதைவுக்கு உள்ளாடுச்சு. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தஞ்சு பில்லர்களை கொண்ட பழைய பாலத்துல பெரும்பான்மையான பில்லர்கள் அந்த புயல்ல சேதத்துக்கு உள்ளாயிருக்கு. சேதத்துக்கு உள்ளாகி மீண்டும் அதை சரி பண்ணி பயன்பாட்டுக்கு கொண்டு வராங்க. எழுபத்தொன்பதுல மீண்டும் ஒரு புயல், அந்த புயலையும் அந்த பாலம் பார்க்குது. ஆனால் அந்த பாலத்துக்கு எதுவும் சேதாரமாகலை. அதுக்கப்புறம் தான் சாலை போக்குவரத்தை பண்ணலாம் அப்படிங்கிற யோசனைக்கு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல போட்ட பாலத்துல வெறுமனையா ரயில்வே பாலம், அது ரயில் மட்டும் தான் போக முடியும். எந்த விதமான ஒரு பேருந்தோ ஒரு தா ஒரு தானியோ ஒரு காரோ எதுவும் போக முடியாது. அதுக்கப்புறம் தான் சாலை பாலம் போடப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல. இந்த பாலத்துல சர்வசாதாரணமாக எல்லா வாகனங்களும் போகலாம். ஏற்கனவே இருந்த அந்த பாலத்தை விட அந்த சாலை பாலம் ஒரு இருபது அடி உயரமா இருக்கும். அந்த சாலை இந்த சாலை பாலத்திலிருந்து பார்க்கும்போது இந்த பாலம் வந்து பிரம்மாண்டமா தெரியும். ஆனா சாலை பாலமே ஒரு பிரம்மாண்டமான பாலம். அந்த சாலை பாலம் போடப்பட்ட பிறகு போக்குவரத்து சர்வசாதாரணமாக ராமேஸ்வரத்துக்கும் மண்டபத்துக்கும் நடக்க ஆரம்பிக்கிறது. திருப்பியும் இந்த பாலம் சேதத்துக்குள்ளாகுது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. இந்த பழைய கப்பல் பாலம், பழைய ரயில்வே பாலம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு சரக்கு கப்பல் மோதி இந்த பாலத்துடைய பில்லர்கள் வந்து சேதத்துக்குள்ளாகுது. திருப்பி மூணு ஆண்டுகள் வந்து அந்த பாலத்தை சரி பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாலத்தை மீண்டும் பயன்பாட்டு கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த பாலம் செயல்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்திலேயே இந்த பாலம் பழசாயிடுச்சு, நூறு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இந்த பாலத்தை புதுப்பிக்கணும்னு சொல்றாங்க, இல்லை புதுப்பிக்க முடியாது, புதிய பாலத்தான் கட்டணும்னு சொல்லி மத்திய அரசு திட்டமிட்டு கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி ஒதுக்கி ரெண்டாயிரத்தி இருபதுல இதுக்கான பணியை தொடங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த பழைய பாலம் பயன்பாட்டில் இருந்துச்சு. நூத்தி பத்து வருஷம் ஆனாலும் கூட அந்த பாலத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஐஐடி ஆய்வு பண்ணி இந்த பாலத்தினுடைய மைய பகுதி முழுமையான அதிர்வுகளை உள்வாங்கியிருக்குது, அதனால எந்நேரமும் இது பேராபத்தை உருவாக்குறான்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு டிசம்பர் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் எந்த ரயிலும் அந்த பாலத்தில் போகலை. இந்த பாலம் வந்து ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க பாலம்னு சொல்லலாம். இந்தியாவில் சுதந்திர காலத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட பாலங்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. சிறுவி நம்ம தமிழ்நாட்டில் ஸ்ரீவைகுண்டம் பாலம் இருந்துச்சு, இன்னைக்கு புதிய பாலம் கட்டிட்டாங்க. ஒரு நூறு வருஷம் நூற்றம்பது நூற்றி பத்து வருஷம்லாம் ஒரு பாலம் நிலைச்சி நிற்கிறது. டேமேஜ் ஆயிருக்கு, சூறாவளியை பார்த்துருக்கு, புயலை பார்த்துருக்கு, கப்பல் மோதிருக்கு, எல்லாத்தையும் தாங்கியும் கூட நானூறு டன் எடை கொண்ட ஒரு பா ஒரு ஒரு திறக்கும் ஒரு பாலத்தை வைத்திருக்கிற ஒரு ரயில்வே பாலம் இன்னும் அப்படி தான் இருக்கு. இந்த பாலத்தை அப்புறப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. அப்புறப்படுத்த அப்புறப்படுத்துறதே ரொம்ப பெரிய வேலை, இதை அப்புறப்படுத்துறதை அப்படியே வச்சிருதா அப்படின்னு சொல்லி கூட யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ இந்த புதிய பாலம் வந்து அதை விட பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருந்த கப்பல் பாலத்தை விட, ஏற்கனவே இருந்த அந்த ரயில்வே பாலத்தை விட இந்த பாலம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. நவீன தொழில்நுட்பத்தை கட்டப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருந்த அந்த பழைய பாலத்தில் கப்பல் போகும்போது அப்படியே வந்து அப்படியே பாலம் வந்து திறக்கும். அது ரொம்ப ஒரு அதிர்ச்சியாகவும் ஒரு ஒரு ஆச்சரியமாகவும் எல்லாத்துக்கும் இருக்கும், அதிசயமாக இருக்கும். ஆனால் இந்த பாலம் அப்படி கிடையாது. இது விமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சாதாரணமாக வந்து ரயில் போகும்போது அந்த பாலத்தில் ரயில் போகும். ரயில் போகலை, கப்பல் வருது அப்படின்னா ஏற்கனவே இருந்த பழைய பாலம் அப்படி திறக்கும். இந்த பாலம் அப்படியே மேலே கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது அடிகள் வந்து மேலே வந்து லிஃப்ட் ஆகிற ஒரு லிஃப்ட்டு எப்படி மூவ் ஆகி போகுதோ அந்த டெக்னாலஜியில் இந்த பாலம் அப்படியே மேலே போயிடும். கிட்டத்தட்ட அறுநூறு டன் எடை கொண்ட அலுமினியத்தால் செய்யப்பட்ட ஒரு பாலம்னு சொல்கிறாங்க. மூன்று அடுக்குகள், அந்த ஒவ்வொரு பில்லர்லையும் கிட்டத்தட்ட நூற்றி பத்துக்கும் மேற்பட்ட பில்லர்கள், அதில் ஒவ்வொரு அடுக்குலையும் மூன்று அடுக்களாக துத்தநாக கலவை, மைக்ரோ ஜெல்லி, துத்தநாக சிலிக்கான் ஆக்சிஜன் போன்ற கலவைகளை கலந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு எந்த விதமான அரிப்பும் ஏற்படாத அளவுக்கு இதை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்தடுத்து அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. அப்போ அந்த அளவுக்கு இந்த பாலம் வந்து நவீன தொழில்நுட்பத்தை முழுமையாக பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு பிரம்மாண்டமான பழமை நிறைந்த ஒரு பாலம் இனி பயன்பாட்டுக்கு இல்லாமல் புதிய பாலம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது.
பாஜகவுடைய அரசின் மீது நமக்கு விமர்சனம் இருக்கலாம், திமுக அரசின் மீது விமர்சனம் இருக்கலாம். அதை தாண்டி இன்னைக்கு இந்த பாலத்தினுடைய திறப்பின் மூலமாக ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் நிறைய பயன்பட போறாங்க. ஏன்னா இது வரைக்கும் அந்த ரயில்வே பாலம் வந்து முழுமையாக தடைப்படுத்த, சரக்கு வாகனங்கள் உள்ள போக முடியல, எந்த விதமான சரக்கு வாகனம் உள்ள போக முடியாம பெரிய அளவில் மீனவர்கள் பாதிக்கப்பட்டாங்க, சுற்றுலா பயணிகள் பாதிக்கப்பட்டாங்க. சுற்றுலா பயணிகள் வந்து இந்த ரயில்வே பயன்படுத்தி வர முடியாதது அப்படிங்கிறனால ராமேஸ்வரம் ஒட்டுமொத்தமான வருமானம், பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. ராமேஸ்வரம் மக்களுக்கு, குறிப்பாக மீனவர்களுக்கு, இந்த சுற்றுலாவை இணைக்கக்கூடிய நம்பியிருக்க மக்களுக்கு இந்த பாலம் பெரிய வரப்பிரசாதம். எப்போதும் போல தமிழ்நாட்டுக்கு வந்தா வணக்கம் சொல்றது, திருக்குறள் பேசுறது, வேட்டி செட்டில் வர்றது அப்படின்னு சொல்லி தமிழ் மக்களை கவர்வது, தமிழர்களை கவர்வது, தமிழ் மண்ணோட மான தமிழ் பண்பாடோட நான் இருக்கேன்னு காட்டுறதுக்காக இந்த முறையும் மோடி ராம நவமி சென்டிமெண்டா வந்து இறங்கி, அயோத்தி போகும்போது நான் இப்படி தான் போனேன், இங்கேயும் இப்படி வந்து ஒரு இதாக வந்திருக்கிறேன், இது ஒரு எனக்கு ஒரு ப்ரீசியஸான மூமெண்ட் அப்படின்னு சொல்லி ட்வீட்டு போட்டிருக்காரு. அவருடைய எக்ஸலத்தில் கூட நான் வரும்போது, இலங்கையிலேருந்து வரும்போது ராமர் பாலத்தை பார்த்தேன்னு போட்டிருந்தாரு. அறிவியல் படி ராமர் பாலம்னு ஒன்று கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து மணல் திட்டுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கும், அதாவது த தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் நேரடியாகவே வந்து தொடர்பு இருந்திருக்கிறது, சாலை போக்குவரத்தை நடந்திருக்கிறது. அந்த காலகட்டங்களில் பல ஆண்டுகள் நடந்த கடல் கொந்தளிப்புகளில், சுனாமி போன்ற, இன்னைக்கு சுனாமி ஒரு பேர் அழிவுகளில், பேர் அலைகளில் தொடர்ச்சியாக வந்து துண்டிக்கப்பட்டுச்சு. கண்ணுக்கு முன்னாடி தனுஷ்கோடி பறி போனது போல பல திட்டுக்கள் இருந்தது, பல தீவுகள் இருந்தது. கச்சத்தீவு எப்படி ஒரு திட்டோ ஒரு தீவோ அதே போல பல தீவுகள் இருந்தது. ஏன்னா ராமேஸ்வரமே ஒரு தீவு தான். அப்படி பல தீவுகளை நாம் இழந்துட்டோம். அந்த தீவுகளுடைய இழந்ததுடைய விளைவு தான் அங்கங்கே திட்டுகளாக இருக்கு. இது ஒன்றும் ராமர் நடந்து போன பாலமோ ராமர் போட்ட பாலமோ கிடையாது. இது இயற்கையாகவே உருவான மணல் திட்டு என்பதுதான் இதுவரைக்கும் அறிவியல் பூர்வமான உண்மை. இன்னொன்று, ராமர் வந்து பாலம் போட்டாரு அப்படின்னு ஒன்று இருந்தா ராமர் ஏன், அதாவது ராமேஸ்வரத்தில் ஒரு காலு, இன்னொரு கால் இலங்கையில லங்கேஸ்வரமெல்லாம் வச்சாரு, ஒரு கால் இங்கேயும் ஒரு கால் அங்கேயும் வச்சாரு, அதனால அங்க ஒரு ராமர் பாதம்னு ஒன்று இருக்கு, இங்கேயும் ராமர் பாதம்னு ஒன்று இருக்குன்னு சொல்றாங்க. இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வைக்கிறவருக்கு நடுவுல ஏன் பாலம் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு மோடி வரும்போதெல்லாம் சும்மாவாவது சொல்லி வைப்போம் அப்படிங்கிறதுக்காக get out Modi, go back Modi அப்படின்னு ஒரு குரூப் வந்து ட்ரெண்ட் பண்ணும்.
மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஒரு நாசகார திட்டத்தை கொண்டு வராருன்னா மோடி எதிர்த்து நம்ம வந்து get out Modi, go back மோடின்னு சொல்றதுல சரி இதாக இருக்கும். ஆனால் பாம்பன் பாலம் ஒன்றும் நாசகார திட்டம் கிடையாது, பாம்பன் பாலம் ஒன்றும் ஒரு பேரழிவு திட்டம் கிடையாது. மோடி வந்து இப்போ பரந்தூரை திறக்க வராருன்னா நம்ம கெட் அவுட் மோடி போடலாம். மோடி ஸ்டெர்லைட்டை மீண்டும் திறக்க வராருன்னா get out Modi, go back Modi போடலாம். மோடி மீண்டும் ஒரு கூடங்குளம் அணுகுலை போல ஒரு அணுகுலையை திறக்க வராருன்னா get out Modi, go back மோடின்னு சொல்லலாம். மோடி வந்து ஒரு எட்டு வழிச்சாலையை அம அமைக்கிறதுக்காக கல்நாட்டை வராருன்னா get out Modi, go back மோடின்னு சொல்லலாம். ஆனால் சம்பந்தம் இல்லாமல் get out Modi, go back மோடின்னு சொல்லி ஒரு கும்பல் எப்போதுமே சொல்லும். ஆனால் இந்த தடவை சொல்லலை. இந்த தடவை ஏன் அபிஷியலாக சொல்லலை அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா சொன்னா ரெய்டு வருமா.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.